ஹாய், ஹலோ, வணக்கம் நண்பா. பேசுவதென்பது ஒரு கலை. அதை எல்லோரால பேச முடியாது. ஒரு நல்ல பேச்சாளர் பேசும்போது நாம் அப்படியே அமைதியாக மயங்கி அவர் என்ன பேசுகிறார் என்பது ஒன்று விடாமல் கேட்போம். ஏனென்றால் அவர் மேடையில் பேசினாலும் பொதுமக்களிடம் பேசினாலும் அதில் அனைத்து வகையான அந்த சந்தர்ப்பத்தை கேட்டது போல விவரமாகவும் நமக்கு புரியும்படியும் அவ்வப்போது நகைச்சுவையுடனும் மக்களை கவருகின்றது போல ஒரு வசீகரணம் செய்து கொண்டு பேசுவார். அவர்களை மேடை பேச்சாளர் என்று அழைப்போம். ஒரு மீனை பிடிக்கும் குப்பத்து மீனவன் ஒரு பெரிய மீனை ஒன்று அந்த ராஜாவுக்கு பரிசாக தருவார். அந்த ராஜாவும் ரொம்ப மகிழ்ச்சியாக பெற்றுக்கொண்டு அவனுக்கு தகுந்த தங்க நாணயங்கள் இருக்கும் ஒரு பையை கொடுப்பான். அதை பார்த்த ராணி, ஒரு மீன் கொடுத்ததற்கு இவ்வளவு பரிசா, எதற்கு கொடுத்திருக்கிறீர்கள் என்று கேட்பார். நாளை ஒவ்வொரு மீனவனும் பெரிய பெரிய மீன்களை உங்களிடம் கொடுத்து பெரிய பெரிய பரிசுகளை பெற வேண்டும் என்று எதிர்பார்ப்பார்கள். அப்படி அவர்களுக்கு கொடுக்கவில்லை என்றால் மறைமுகமாக உங்களை திட்டிக் கொள்வார்கள் என்று சொன்னதும் ராஜாவும் புரிந்து கொண்டு அவனுக்கு கொடுத்த பரிசை திரும்ப பெற முடியாதல்லவா என்று நினைக்கும் போது ராணி அதுக்கு ஒரு ஐடியா சொல்வார். அதை பெண் மீனா அல்லது ஆண் மீனா என்று கேளுங்கள். ஆண் என்று சொன்னால் பெண் மீன் வேண்டுமென்றும், பெண் மீன் என்று சொன்னால் ஆண் மீன் வேண்டுமென்றும் சொல்லி அந்த பரிசை திரும்ப பெறலாம் என்று சொன்னார். அதை போன்றவே அந்த ராஜா மீனவனை அழைத்து, நீ கொடுத்த அந்த மீன் ஆணா அல்லது பெண்ணா என்று கேட்பார். அதற்கு அந்த மீனவன் அது ஆணும் அல்ல பெண்ணும் அல்ல என்று பதிலளிப்பார். அந்த பதிலுக்கு அரசர் மீண்டும் ஒரு தங்கப்பையை பரிசாக அளிப்பார். அதை பார்த்த ராணிக்கு பயங்கரமான கோபம் வந்துவிட்டது. ஆனால் ஒன்றும் செய்ய முடியவில்லை, சொல்லவும் முடியவில்லை. இந்த மீனவன் ராஜாவுக்கு வணங்கி அங்கிருந்து கிளம்பிவிட்டான். அந்த சமயத்திலே அவன் கையில் இருந்த பையிலிருந்து ஒரு தங்க நாணயம் கீழே விழுந்து விட்டது. அவன் கீழே விழுந்த நாணயத்தை எடுத்து சுத்தமாக துடைத்து கண்களுக்கு ஒத்திக்கொண்டு அந்த பையில் போட்டுக்கொள்வான்.
ராணி அதை பார்த்து, அவ்வளவு தங்க நாணயங்கள் இருக்கின்றதல்லவா, அந்த ஒரு நாணயத்துக்காக ஏன் அப்படி கீழே விழுந்தது எடுத்துக்கொண்டு கொன்றீர்கள் என்று கேட்பாள். அதற்கு அந்த மீனவன், அது இல்லையம்மா, அந்த நாணயத்து மேலே ராஜாவின் முகம் சித்தரித்து இருக்கிறதல்லவா, அதில் தும்மும் தூசியும் பட்டு யாராவது காலில் மிதிப்பது பார்த்தால் என்னால் அது தாங்கிக் கொள்ள முடியாது என்று சொன்ன உடனே ராஜா மிகவும் மகிழ்ச்சி அடைந்து அவனுக்கு என் மேலிருக்கும் மரியாதைக்கும் கௌரவத்துக்கும் மகானந்தம் அடைந்து இன்னொரு தங்க நாணய பையை அவன் கையில் கொடுப்பார். பார்த்தீர்களா? பேசுவது ஒரு கலை. எப்போ, எப்படி, எதற்கு பேச வேண்டுமோ தெரிந்தால் வாழ்க்கையில் அவன் இருந்த இடத்தை விட உயர்ந்த இடத்தை அடையுவான். மனிதன் அழகு நாக்கை பயன்படுத்தி கொள்ளும் விதத்தில்தான் அவனுடைய கௌரவம் அடங்கியிருக்கிறது நண்பா. சொல்லு பேச்சு பேசாமல் நல்ல பேச்சு பேசுங்கள். நல்ல பேரும் புகழுடன் உயர்ந்த இடத்தை அடைவீர். நன்றி, நன்றி, நன்றி.